Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஒரு சில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Karur Vysya Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி ஐம்பதுன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் இரநூத்தி பதினெட்டுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க appropriate level of solvency பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பதினோரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பத்து பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் ப்ராஃபிட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஜிபிஏ என்ன பண்ணுது, என்பிஏ என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். ஜிஎன்பிஏ வந்து ஒன்று புள்ளி நாற்பது அப்படின்னு சொல்லியிருக்கு. லெஸ் தென் த்ரீ பர்சன்ட் அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். போன வருஷத்தை போன வருஷம் கூட லெஸ் தென் த்ரீக்குள்ள தான் இருக்கிறாங்க. இது யூனிவர்சலாக அவங்க அக்ரி பண்ணியிருக்கக்கூடிய பர்சன்டேஜ். அதே மாதிரி net N P A less than one பர்சன்ட்டுங்கிறதும் ஒரு பெரிய added advantage. N I M beyond three percent மூணு புள்ளி அறுபத்தி ஒரு பர்சன்ட் இருக்குது. இதுவும் ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது இந்த பேங்க்குக்கு. சரி, இப்போ இவங்க குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணு பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் அறு இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தம்பது கோடிக்கு நூற்றம்பது கோடி நூற்றம்பது கோடிக்கு வந்து ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு ரெண்டு கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரே லெவல்னு வச்சுக்கலாம். இபிஎஸ் வந்தனால அது சேம் லெவலில் அஞ்சு புள்ளி ஏழுங்கிற லெவலே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. எம்எஃப் வந்து புள்ளி பதிமூணு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்கை புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இதை நம்ம வந்து யோசிக்க வேண்டியதே இல்லை. இவங்க வந்து கீழே விலையை கம்மி பண்ணி விட்டுட்டு திருப்பி மே கீழே அவங்க வாங்கிக்கிட்டு மேலே ஏற்றுறதுக்காக பார்க்குறாங்கிறது என்னுடைய புரிதல். இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்மளுடைய ரேஞ்சு வந்து என்ன ஆகுதுன்னா இரநூத்தி நாற்பதுலேருந்து முந்நூற்றி பதினொன்றுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வருது. ஆனால் வந்து அதை தொடவே இல்லை. அப்போ செகண்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட் வந்து அதே ரிசல்ட்டு தான் வர்றதுக்கு வாய்ப்பு. செகண்ட் குவார்ட்டருக்கு என்ன பண்ணுதுங்கிறத பார்ப்போம். நம்மளோட டிடிஎம் வந்து அஞ்சு புள்ளி மூணு. அப்படி அஞ்சு புள்ளி மூணு நம்ம டிடிஎம்மை போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து இரநூத்தி பன்னெண்டை உடைச்சது அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி பதினஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இது இது இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஐநூ அஞ்சு புள்ளி மூணு அஞ்சு புள்ளி மூணு போட்டோம்னா கொஞ்சம் மாறும். ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. ஸோ இப்போ இவங்க வந்து இந்த மாதிரி வந்து முந்நூற்றி பதினஞ்சு, அதாவது இரநூத்தி பதினொன்று பன்னெண்டு உடைச்சாங்கன்னாக்கா முந்நூற்றி பதினஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரநூத்தி பதினொன்றுக்கு கீழே வந்தா அப்படின்னு சொன்னால் நூற்றி எண்பத்தி ஒம்பது, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி எட்டு அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வேல்யூ எல்லாத்தையும், இந்த பாசிபிள் வேல்யூ எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டோம். சார்ட்டில் போடும்போது இவன் இரநூத்தி பதினொன்றில் சப்போர்ட் எடுக்கணும். இரநூத்தி பதினொன்றில் சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து ஃபாலோ ஆகுறான், கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சப்போர்ட் லெவல் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது first support level, second support level நூற்றி அறுபத்தி ரெண்டு, தேர்ட் சப்போர்ட் லெவல் நூற்றி முப்பத்தாறு டு நூற்றி முப்பத்தி எட்டுக்கு இருக்குது. மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது நல்லது. சரி, இப்போ மாற இரநூத்தி பதினொன்னுலையோ இல்லை வேறு எங்கேயும் சப்போர்ட் எடுத்தாலுமே அதிகபட்சமாக எவ்வளோ தூரத்துக்கு என்ன ஹைட்டுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். இந்த ப்ரீவியஸ் ஹையான இரநூத்தி முப்பத்தி ரெண்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருக்குது. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சுக்கு இருக்குது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி எண்பத்தொம்போதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் முந்நூற்றி பதினொன்றுலேருந்து முந்நூற்றி பன்னெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவன் கொடுத்துருக்கிறது இரநூத்தி ஐம்பது ரேஞ்சில் கொடுத்துருக்குறான். அப்போ இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுக்கும் இரநூத்தி நாற்பத்தி மூணு, இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் லெவலில் தான் இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சு தான் வருது. ஸோ இப்போ இதையும் நம்ம ஒவ்வொரு லெவல்லையும் நம்ம மிட் பாயிண்ட் வச்சுக்கணும். இப்போ ப்ரைஸை நம்ம ரிவைஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி பதினொன்றில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இரநூத்தி பதினொன்றில் சப்போர்ட் எடுக்காமல் கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னாக்க support level first support level நூற்றி எண்பத்தி ஒம்பது, செகண்ட் சப்போர்ட் லெவல் நூற்றி அறுபத்தி ரெண்டு, தேர்ட் சப்போர்ட் லெவல் நூற்றி முப்பத்தி ஆறு டு நூற்றி முப்பத்தி எட்டு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ச வந்து இரநூத்தி பதினொன்றை உடச்சு சப்போஸ் கீழே எங்கே வேணாலும் இறங்கி கரெக்ஷன் எடுத்து இரநூத்தி பதினொன்றை உடச்சு மேலே அப் ட்ரெண்டு டேர்ன் ஆகிறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும்போது இரநூத்தி நாற்பத்தி ஒன்று ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி மூணு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் அறுபத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு டு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் முந்நூற்றி பதினொன்று டு முந்நூற்றி பன்னெண்டு இருக்குது. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது நானூறுரூவா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அவ்வளோ தூரம் உட இந்த வருஷமே வரப்போகுதாங்கிறது நமக்கு தெரியாட்டியும் கூட நம்ம இப்போ முந்நூற்றி பதினொன்று வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது அது வந்து கொஞ்சம் இந்த ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் லெவலில் சேஞ்சஸ் இருக்கும். அப்போதைக்கு நம்ம மேலே ஏறி இருக்குன்னா எவ்வளோ ஏறுதுங்கிறத நம்ம பார்ப்போம். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.